பணக்காரன் சொல்லிட்டு இருந்த, உன்னிடம் இருந்த ஒரு ரூபாயை நான் எடுத்துக்கொண்டேன், இப்போ வந்து உன்கிட்ட எதுவுமே இல்லை, நீ பிச்சைக்காரன் அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த ராஜா உடனே அந்த பிச்சைக்காரன் வந்து தைரியம் ஜாஸ்தி அவனுக்கு இல்லையா, ஏன்னா அவனுக்கு வந்து எதுவுமே இல்லை. என்ன சொல்லுவாங்கன்னா எதிர்காலம் எதுவுமே இல்லை, அன்னைக்கு போச்சா லைஃப் அவ்வளவுதான். குடும்பம்னு ஒன்று இருந்தால் தான் ஒரு பயம் இருக்கும், ஐயோ நம்ம பிள்ளைங்களை வளர்க்கணுமே, செய்யணுமே, எடுக்கணுமே, பிடிக்கணுமேனு பயம் இருக்கும். அந்த பயத்துல அனைவருக்கும் அடிப்பணிவோம். ஆனால் எதுவுமே இல்லாம இருக்கிறவன் என்ன சொல்லுவாங்க, எல்லா எதுக்குமே இல்லாதவன் எல்லாத்துக்குமே துணிஞ்சவன் அப்படி சொல்லுவாங்க இல்லைங்களா. அது மாதிரி அவன் பிச்சைக்காரன் வந்து துணிஞ்சிட்டான், அவன்கிட்ட எதுவுமே இல்லை, இருந்தா என்ன போனா என்னங்கிற தைரியத்துல இருக்கான். நமஸ்காரங்க. அதனால என்ன பண்ணான்னா, ஐயோ பிச்சைக்காரங்கிட்ட இருந்து ராஜா பிடுங்கிட்டாரு, என்னை விட பிச்சைக்காரன் ராஜா தான், என்னை விட பிச்சைக்காரன் ராஜா தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். இன்னும் ராஜாவுக்கு வந்து அசிங்கமா போயிடுச்சான். ஐயோ இதை போய் வெளியே சொன்னான்னா என்ன நினைப்பாங்க, பிச்சைக்காரனிடம் பிடுங்கிய பெரிய பிச்சைக்காரன் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வந்துடுமே அப்படின்னு சொல்லி பிச்சைக்காரங்கிட்டே பிச்சை எடுக்கிறானே ராஜா அப்படின்னு பேர் வந்துடுமே சொல்லிட்டு, இல்ல இல்ல அந்த ஒரு ரூபாயை நீங்க அவன்கிட்ட கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜா என்ன பண்றாரு, அந்த ஒரு ரூபாயை அந்த பிச்சைக்காரனிடம் கொடுத்துறாங்க. இதடா நீ எடுத்துக்கோ இந்த ஒரு ரூபாயன்னு. உடனே அந்த பிச்சைக்காரன் அப்பவும் விடலையா. பிச்சைக்காரன் சொன்ன உடனே ராஜா பயந்துட்டாரு. பிச்சைக்காரன்